புதுக்கோட்டை நகர்ப்பகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா சைக்கிள் மற்றும் புல்லட் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோவிற்கு ஆதரவாக தீப்பெட்டி சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். 10 ஆண்டுகளாக பிரதமர் மோடி சுட்ட வடை இதுதான் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக டீ கடை ஒன்றில் உளுந்தம் வடை சுட்டு தீப்பெட்டியை பற்ற வைத்து வாக்கு சேகரித்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவிற்கு இன்னும் 4 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் பிரச்சாரம் நாளை மாலையுடன் நிறைவு பெற உள்ளது. இதனால் பிரச்சார களம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்நிலையில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிடும் துரை வைகோவிற்கு ஆதரவாக புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மச்சுவாடி, போஸ் நகர், அண்ணா சிலை, பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், திருக்கோகர்ணம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது கடந்த 10 ஆண்டுகளில் பெட்ரோல் விலை அதிகரித்துள்ளதை சுட்டிக்காட்டும் விதமாகவும் இந்திய கூட்டணி ஆட்சிக்கு அமைத்தால் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என்பதை வலியுறுத்தியும் சைக்கிள் பயணம் செய்து தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து டீக்கடை ஒன்றில் தீப்பெட்டியை பற்ற வைத்து தீப்பெட்டி சின்னத்தை காண்பித்து டீ போட்டு கொடுத்தும் இதுபோன்ற கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி சுட்ட வடை இதுதான் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக வடை சுட்டும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது திமுக, மதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் வேட்பாளர் துரை வைகோவிற்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
வைகோவின் சின்னம் ஆதரிப்பீர் சின்னம் தளபதியின் சின்னம் இந்தியா கூட்டணியின் சின்னம் வெற்றியின் சின்னம்
தீப்பெட்டி. தீப்பெட்டி. தீப்பெட்டி.